சமீபத்தில் நம்மளுடைய இந்திய ஜனாதிபதி அவர்கள் sabarimalai ஐயப்பனை சென்று தரிசித்த நிகழ்வு நடந்தது. பொதுவாகவே ஐயப்பன் அவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அத்தனை சுலபமாக எல்லாராலும் செஞ்சிட முடியாது. சனீஸ்வரனுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் வெளிவரதுக்கு ஐயப்ப வழிபாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி தரும். அநீதிக்கு போகாமல் நீதி நேர்மையில் வாழ்ந்துட முடியுமான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. ஏன்னா அள்ளி கொடுப்பதும் ஐயப்பனே, உங்களை தண்டிக்க போவதும் ஐயப்பனே. தவறு செய்தால் செவ்வாய் சனியால் பாதிக்கப்படக்கூடிய ஜாதகங்களுக்கு ஐயப்பன் சாஸ்தா வழிபாடு மிகப்பெரிய வெற்றிங்க. செவ்வாய் கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ அருகில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துக்குரிய ஐயப்பன் கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது. வணக்கம். நாம் இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சமீபத்தில் நம்மளுடைய இந்திய ஜனாதிபதி அவர்கள் sabarimalai ஐயப்பனை சென்று தரிசித்த நிகழ்வு நடந்தது. ஜனாதிபதி அப்படிங்கிற எந்த ஒரு கர்வமும் இல்லாமல் ஐயன் முன் நின்று இருமுடி சுமந்து அவங்க வந்து வழிபட்ட அந்த புகைப்படங்களை நம்ம பார்த்தோம், வீடியோக்கள் பார்த்தோம். பொதுவாகவே ஐயப்பன் அவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அத்தனை சுலபமாக எல்லாராலும் செஞ்சிட முடியாது. லட்சோப லட்ச மக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மாலை அணிவித்து போய் பார்த்துடுறாங்க அப்படின்னா அது ஏதோ ஈஸியாக எல்லாரும் செஞ்சிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம வந்து கருத்தை எடுத்துக்க முடியாது. ஐயப்பனுக்கான விரத முறைகளை கடைபிடிக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ கடுமையான, எவ்வளோ போராட்டமான ஒரு சோதனையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது. மனம் நிறைய ஐயன் மீதான பக்தியை மட்டும் சுமந்துக்கிட்டு அந்த கஷ்டத்தை எல்லாம் இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்டு அந்த பக்தியோடு அவங்க அந்த விரதத்தை மேற்கொள்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆனால் அது கடுமையான விரத முறை அப்படிங்கிறத நாம் வந்து மறுக்கவே முடியாது. ரொம்ப அலட்சியமாக அதை செஞ்சிட்டோம்னா இது அப்படிப்பட்ட விரதம் இல்லை கண்ணா அப்படின்னு அவர் வலிக்க வலிக்க ஒன்று தீர்வார். ரெண்டாவது, தன்னுடைய கர்வம், தன்னுடைய அந்தஸ்து, தன்னுடைய நான் யாரு அப்படிங்கிற எந்த எண்ணமும் இல்லாமல் ஐயப்பனே சாஸ்தா மணிகண்டா, உன் முன்னாடி நான் ஒரு அற்ப மனிதன், இந்த வாழ்க்கை நீ கொடுத்த பிச்சை அப்படிங்கிற எண்ணத்தோடு மட்டும் நீங்கள் அவர் முன்னாடி போய் நின்னீங்கனாலே போதும். அந்த மனமாற்றம் வந்து உண்மையானதாக இருக்கணும். ஏதோ அந்த சீசனுக்கான மட்டுமா இருந்துடக்கூடாது. நம் முன்னோர்கள் வந்து விரத முறைகளை வச்சதுக்கு காரணம் என்னன்னா, வாழ்க்கை வந்து எல்லோருக்கும் சமம் தான். உனக்கு ஒரு வசதி வாய்ப்பையும் ஒரு அந்தஸ்தையும் ஒரு கௌரவத்தையும் ஒரு பண பலத்தையும் கொடுத்தது வந்து நீ மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நீ மற்றவங்களை வாழ வைக்கணும், பக்கபலமாக இருக்கணும், நீ எந்த தலைகணமும் இல்லாமல் இதெல்லாம் என்னோடது இல்லைங்க, எல்லாம் கடவுளோடதுங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான விரத முறைகளை கொடுக்கறது. எல்லோரும் ஒன்று போல ஒரே இடத்துல குவிஞ்சு ஒன்றாக நின்று ஒரே கியூவில் நின்று ஒரே இடத்துல நின்று அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய அந்த ஒரு சூழல், இங்கு எல்லோரும் சமம் அப்படிங்கிறத கொடுக்குறது தான் அங்கே விரத முறைகளையும் அந்த பக்தி மார்க்கத்தையும் முன்னோர்கள் வந்து ஏற்படுத்தினாங்க. அந்த வகையில் ஐயப்பன் அப்படிங்கிறப்போ சனீஸ்வரனுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் வெளிவரதுக்கு ஐயப்ப வழிபாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி தரும். ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு நிற உடை அணிந்து தான் ஐயப்பனை போய் தரிசிப்பாங்க. இப்போ நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களும் வந்து கருப்பு நிற உடை அணிந்து தான் போய் தரிசிச்சாங்க. அப்போது ஒரு கருப்பு நிறம் அப்படிங்கிறப்போ அங்கே சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் தான் அங்கே இருக்கும். உங்களுக்கு சனியின் தாக்கம் அதிகரித்து சனியால் நீங்கள் அவதிப்படுகிறீர்கள் அப்படின்றது உங்களுக்கு உணர்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் போய் நாட வேண்டியது ஐயப்பனின் பாதங்களை தான். இன்னைக்கு ஐயப்பன் கோயில் இல்லாத ஊரே இல்லை. ஊர் ஊரா, தெரு தெருவா, சந்து பொந்தெல்லாமே ஐயப்பன் கோயில்கள் இருக்கு. அப்போ நீங்கள் sabarimalai க்கு தான் போகணுங்கிறது இல்லை, இல்லை sabarimalai சீசனில் தான் ஐயப்பனை வணங்கணுன்றது இல்லை. எந்த நாள், எந்த கிழமை, எப்போ வேணாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கலாம். என்னுடைய பணிவான கருத்து என்னன்னா, ஒரு தெய்வத்தை வணங்குறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த சீசனுக்காக மட்டும்தான் அப்படின்றது மாதிரி இல்லாமல், அந்த தெய்வம் உங்களுக்கு நன்மை பயக்குது, உங்களுக்கு நன்மை செய்ய தொடங்கிருச்சு, உங்கள் தெய்வத்தின் மீது ஒரு நாட்டம் ஈடுபாடு இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்கள் மனம் சொல்லுது அப்படின்னாலே அந்த தெய்வம் உங்களுக்கான தெய்வம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதன் பிறகு அனுதினமும் அனுதினமும் நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பிச்சிடணும். ஒரு அன்பரை சந்திக்கிறேன். அவர் வாழ்க்கையில் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் பல வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கிட்டு இருக்காரு. அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இந்த குறிப்பிட்ட தெய்வத்தை வந்து நீங்கள் பல காலமாக வணங்கிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த தெய்வம் உங்களுக்கு படி அளந்துருச்சா, வாழ வச்சுச்சான்னு தெரியலையேங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் நெத்தி நிறையா அந்த தெய்வத்துடைய பிரசாதத்தை அணிஞ்சிருக்கீங்க, அந்த கோயிலுக்கு தான் போய் வந்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த கோயிலுடைய ஒரு பக்தராக இருக்கீங்க, அந்த சாமியோட பக்தராக இருக்கீங்க. உங்களுக்கு அந்த தெய்வத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பு வரலையா அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, அந்த தெய்வம் என்னை வாழ வச்சிடும், இல்லை என்னை வாழ வச்சா தான் நான் உனக்கு கும்பிடுவேன். நான் இத்தனை வருஷமாக நான் உனக்கு சாமி கும்பிட்றேனே, இத்தனை வருஷமாக நான் உன் கோயிலுக்கு வரேனே, என் மீது உனக்கு பார்வையே படலையா அப்படின்லாம் நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் சார். என் கஷ்டங்கிறது என்னுடைய தெய்வத்தை நான் லவ் பண்ணுறேன். என் கஷ்டத்துக்கான உழைப்பு, அதுக்கான போராட்டங்கிறது தனி. இதை போய் நான் டெய்லி பார்க்கறதுங்கிறது என்னுடைய லவ்வரை போய் பார்க்குற மாதிரி சார் அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு அந்த கடவுள் நேசிக்கிறார் பாருங்க. இவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 40-50 வருடமாக அந்த அந்த தெய்வத்தின் வழிபாட்டில் இருக்காரு. நான் சிறுபிள்ளையாக இருக்கும் போது பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அவர் என்னுடைய வயதில் மூத்தவர். இப்போது வரையிலும் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் தெய்வத்தை இன்னும் இன்னும் அதிகமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. நான் கேட்குறேன், எது உங்களுக்கு இவ்வளோ தூரம் என்ன பண்ணிட்டார் உங்களுக்கு அந்த தெய்வம் அப்படின்போது, என்ன பண்ணணும் தம்பி, என்ன பண்ணணும்? அப்போ அவர் சொல்லும் போது அந்த லாஜிக் எனக்கு புரிஞ்சுது. நம்ம அவங்க கூட இருக்கணும், அவங்க நம்ம கூட இருக்கணும், அவங்க ரசிச்சுட்டே இருக்கணும், அவங்களுக்கு வேண்டிய செஞ்சுட்டே இருக்கணும். இத்தனைக்கும் இத்தனை சிரமத்துக்கு நடுவில் அந்த தெய்வத்துக்கு ஒரு நெய் வாங்கி தருவார், எண்ணெய் வாங்கி தருவார், திரி வாங்கி தருவார், அந்த கோயிலுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த தெய்வத்துக்கு போய் அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, அந்த கோயிலை போய் தொடச்சி விடுறதுலாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்பதான் அந்த அன்புன்றது எப்படி இருக்கணுன்றது எனக்கு புரிஞ்சுது. அந்த மாதிரி ஐயனை நேசித்தவர்களுக்கு ஐயன் செய்யாமல் இருந்தது இல்லைங்க. ஒரு தெய்வத்தை நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பொய் புரட்டு, பித்தலாட்டம், ஃபோர்ஜரி, மற்றவனை ஏமாத்துறது, மற்றவன் சொத்துக்கு ஆசைப்படுறது, மற்றவன் காசை ஆட்டை போடுறது, இதெல்லாம் வராதுங்க. தெய்வத்தையும் வழிபட்டுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன போலி சாமியார்கள் மாதிரி நீங்கள் போலி பக்தர்கள். இதை யாரும் பேசுறதே இல்லைங்க. ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கீங்க, ஒரு கடவுளை பிடிக்கிறீங்க அப்படின்னா, அதிலும் குறிப்பாக ஐயப்பன் மாதிரியான தெய்வத்தை எல்லாம் நீங்கள் வணங்கிக்கிட்டு அப்படியே கோயிலேருந்து வெளில போனது வந்ததுக்கப்புறமா இது வரைக்கும் வேற, இதுக்கப்புறம் வேறங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து. நான் இப்போது சொல்கிறேன், ஐயப்பனை நீங்கள் கடவுளாக ஏற்பதற்கு முன்பாக ஒரு தடவைக்கு லட்சம் முறை உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஐயப்பனை வணங்க போகிறோம், ஐயப்பனை கடவுளை ஏற்க போகிறோம், ஐயப்பன் கோயிலுக்கு போக போகிறோம், ஐயப்பனோடு நம்ம தொடர்பில் இருக்க போகிறோம். நம்மளால் இந்த வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்துட முடியுமா? யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துட முடியுமா? யார் சொத்தை அபகரிக்காமல் வாழ்ந்துட முடியுமா? அநீதிக்கு போகாமல் நீதி நேர்மையாக வாழ்ந்துட முடியுமான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா அள்ளி கொடுப்பதும் ஐயப்பனே, உங்களை தண்டிக்க போவதும் ஐயப்பனே தவறு செய்தால். அப்போது நீங்கள் உச்சபட்ச நேர்மையோடு இருக்க முடிஞ்சால் ஐயப்பனை பிடிங்க. ஒரு தெய்வத்தை எந்த திதியில், எந்த நட்சத்திரத்தில், எந்த கிழமைகளில், எந்த ஹோரையில் வழிபடணும்னு 1000 விதிகள் இருக்குது. நீங்கள் உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு, இல்லை கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு, சனிக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், ராகு கால நேரங்களில் நிச்சயமாக நீங்கள் ஐயப்பனை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த பாலவகர்ணம்னு சொல்லுவாங்க. பாலவகர்ணத்தின் அதிபதி ராகு தான். இந்த பாலவகர்ணத்தில் பிறந்தவர்கள் மிக நிச்சயமாக நீங்கள் ஐயப்பன் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சீசனுக்கு மட்டும் இல்லாமல் எப்போதுமே ஐயப்பன் பக்தராக நீங்கள் வழிபடும் போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஐயப்பனுக்கு நெய் வாங்கி தர்றது, நெய் அபிஷேகம் பார்க்கறது, ஐயப்பன் கோயிலில் போய் உழவார பணி செய்கிறது, ஐயப்பன் கோயிலுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் செஞ்சு தர்றதுன்னு உங்களால் இயன்றதை தொடர்ந்து அந்த ஐயப்பன் செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த மணிகண்டன், அந்த சபரீசன் உங்களுக்கு வேண்டியதை செய்ய ஆரம்பிச்சிருவார். பேச்சுலர் சாமி இல்லையா, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவர் இல்லையா, அப்போது அந்த ஒழுக்கமும் ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கத்தையும் பின்பற்றி, இது வந்து நீ மீண்டும் சொல்கிறேன், இது சீசனுக்காக மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தடவை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க, மாலை அணிஞ்சு போயிட்டு வந்துட்டீங்கன்னா அப்படியே அந்த டிசிப்ளின் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணும். பெண்களை மதிக்கிறது, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுங்கிறத நாம் பிரம்மச்சரியத்தை இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் நாம் உண்மையும் நேர்மையும் நாணயமாக இருக்கணும். நம் வீட்டு பெண்களை மதிக்கணும், சக பெண்களையும் நம் வீட்டு பெண்களை பாவிக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நீதி நெறிகளை ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு ஐயப்பனை வழிபடுறதுக்கு அர்த்தம். அது விளையாட்டு போல் பண்ணாமல் ரொம்ப உண்மையாக, நேர்மையாக, நாணயமாக, அந்த பக்திக்கு உண்மையாக இருந்தால் அதுவே வெற்றி. ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் சனி பார்வை இருக்குது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது, இல்லை செவ்வாய் வந்து சனியின் வீட்லேயோ, சனி செவ்வாயின் வீட்டிலேயோ, சனி செவ்வாய் நட்சத்திரத்திலையோ, செவ்வாய் சனியின் நட்சத்திரத்திலோ இருக்குது, செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னாலே வாழ்க்கை மிகப்பெரிய போர்க்களமாக, போராட்டமாக, திருமண வாய்ப்புகள் தள்ளி போகிறது, பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்படுறது, இல்லை எந்த ஒரு விஷயமுமே டிலே ஆகி கிடைக்கிறதுன்னு வந்து ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்கும் இந்த செவ்வாய் சனியுடைய இணைப்பு. செவ்வாய் சனியால் பாதிக்கப்படக்கூடிய ஜாதகங்களுக்கு ஐயப்பன் சாஸ்தா வழிபாடு மிகப்பெரிய வெற்றிங்க. செவ்வாய் கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ அருகில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துக்குரிய ஐயப்பன் கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது அப்படியே பனி போல அந்த பிரச்சனையை சால்வ் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். அது ஐயப்பன் கோயிலில் மணி கட்டுறதுன்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஐயப்பன் கோயிலில் மணி கட்டுறதுக்கு அந்த கோயிலுடைய பூசாரிகளுடைய உதவியை நீங்கள் நாடி நீங்கள் மணி கட்டு வந்துட்டீங்கன்னா இந்த செவ்வாய் சனி தாக்கத்தில் அவதிப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய வெற்றி நடக்கும். செவ்வாய் கிழமைகள்லையோ சனிக்கிழமைகள்லையோ ஐயப்பன் வழிபாடு நீங்கள் பண்ணும்போது திருமண பாக்கியம் கைகூடி வரும், திருமண வாழ்விற்கு ஒரு சிக்கல்கள் தீரும், கெரியர் டெவலப்மெண்ட், கெரியர் ப்ரோக்ரஸில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் அகன்று சகல வெற்றிகளும் இந்த செவ்வாய் சனிக்கிழமைகளில் ஐயப்பன் வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எந்த தெய்வத்தையும் எந்த நாள், எந்த கிழமை, எந்த திதி, எந்த முகூர்த்தத்தில் வழிபடணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அந்த விதிக்குட்பட்டு செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையிலையோ சனி ஹோரையிலையோ ஐயப்பனை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி.